வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். April nineteen World Liver Day. April nineteen உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு liver டேவா இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈசல் அப்படின்னு சொல்லுவாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் உருவான ஈசல், அதாவது European Association for the Study of the Liver, இவங்க டூ தௌசண்ட் டென்லேருந்து உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு liver டேவாக அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபுல் பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில் முக்கியமானது liver. அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய டே டு டே லைஃப்க்கு. அதை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான் வேர்ல்டு liver டே. நேற்று பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெரிட்டேஜ் டே பற்றி நான் பேசியிருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடி கியூ டே பற்றி நான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர் டே பற்றி பேசியிருந்தேன். தினமும் ஒரு ஒரு நாள் என்ன நாள்னு சொல்லி முக்கியமான அஹ், நாட்கள் பற்றி மட்டும் நான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பேசிட்டு இருக்கேன். ஹிஸ்ட்ரி பற்றி பேசுகிறேன், ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.